நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனை தீர்ந்தது, NDA கூட்டணியில் இணக்கம் ஏற்பட்டது, அடித்து சொல்லும் அண்ணாமலை, மரண பீதியில் திமுக. இதனுடன் வந்து அண்ணாமலையா இப்படி செஞ்சாரு என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு பல சர்ச்சைகள் அவரை சுற்றியே சுழல்கிறது. அவற்றையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நேற்று அண்ணாமலை அவர்கள் மதுரையில் பேட்டி அளித்திருக்கின்றார். அந்த பேட்டியிலிருந்து நாம் இந்த வீடியோவை தொடங்குவோம்.
ஆனால் கருத்து சொல்லப்பட்டு விட்டது. நயினார் நாகேந்திரன் பேசிட்டாங்க, மாநில தலைவர் அவங்க பேசிட்டாங்க. திரும்ப திரும்ப அதை நோண்டி இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு நம்ம பேசுறது யாருக்குமே அழகில்லை. பிரச்சனை முடிஞ்சதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு கருத்து வச்சிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதோடு முடித்து விட்டு அடுத்த வேலையை பார்க்க எல்லோருமே போகணும்.
அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை தீர்ந்தது, அவங்க அவங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லுவார். இந்த வார்த்தை ஏன் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் NDA கூட்டணியை அரவணைத்து செல்வதில் தவறிட்டார். அந்த முதிர்ச்சி இல்லை, ஆணவத்துடன் பேசுகிறாரு, அகங்காரம் இருக்கிறது, அலட்சியப்படுத்துகின்றார், உரியவர்களுக்கு உரிய மரியாதை தரல, கூட்டணி அண்ணாமலை வழிநடத்தின மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களால் சரியாக வழிநடத்தி செல்ல முடியலை. அதனால் அண்ணாமலை சிறந்த ஆளுமை, எல்லோரையும் அரவணைச்சு சென்றார், எங்களுக்கு உரிய மரியாதை தந்தார் அப்படின்னு டிடிவி சொன்ன விஷயத்தை பத்திரிகையாளர்கள் அண்ணாமலை கிட்ட கேட்பாங்க. மொத்தமாக பத்திரிகையாளருடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சண்டை மூட்டணும், இல்லையா பாஜகவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆளுமை கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை மூட்டணும். அதுதான் பத்திரிகையாளருடைய எண்ணம். NDA கூட்டணி இணக்கமாக இருக்க வேண்டும் என்றும் பத்திரிகையாளர் நினைக்கல. அதிமுக பாஜகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆளுமைகளும் ஒன்னா இருக்க வேண்டும் என்றும் எண்ணம் கிடையாது. அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களும் ஒன்னா இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் கிடையாது. மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்குது. அப்படி இல்லையா பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கு இடையிலே கருத்து வேற்றுமை இருக்குது, பிரச்சனை இருக்குது. இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டணி உருப்படாது, அது பிரச்சனைகளுடைய தாயகம் அப்படின்னு காட்ட வேண்டும் என்பதற்காக தான் திரும்ப திரும்ப கேட்ட கேள்வியே கேட்டுட்டு இருக்காங்க. அதுதான் அண்ணாமலை சொல்லுவார். நயினார் நாகேந்திரன் ஒரு கருத்து சொன்னார், டிடிவி ஒரு கருத்து சொன்னார். அந்த ரெண்டு கருத்தும் என்னன்றது எனக்கு தெரியும். அதனால் எப்போது மனம் விட்டு பேசிட்டாங்களோ அப்போதே பிரச்சனை தீர்ந்தது, எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போங்க அப்படின்னு பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் சொல்லலை, டிடிவிக்கு சொல்லியிருக்காரு, சசிகலாவுக்கு சொல்லியிருக்காரு, பன்னீர்செல்வத்துக்கு சொல்லியிருக்காரு, கூடவே நயினார் நாகேந்திரனுக்கும் சொல்லியிருக்கின்றார். ஆனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கிறாருங்க. ஏங்க, டிடிவியாக இருந்தாலும் பன்னீராக இருந்தாலும் சசிகலா இருந்தாலும் எல்லாருமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் தான். எப்போ வேண்டுமானாலும் கூட்டணி தொடர்பாக பேசுவேன், அவங்க மீது எனக்கு கோபமெல்லாம் கிடையாது. அவர் கருத்து அவர் சொன்னார். அதனால் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நான் வந்து டிடிவி இடத்துல வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு நான் கேட்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி சார் வந்து எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அரசியலில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எனக்கு பல்வேறுபட்ட உயரங்களை அடைவதற்கு உதவி பண்ணார் டிடிவி சார். அதனால் எனக்கு அவர் மீது நல்ல மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. அவர் ஏன் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் ஆராய்வேன். அதனால் கூட்டணி தொடர்பாக மீண்டும் வருவது தொடர்பாக அவரிடத்துல நான் எப்போது வேண்டுமானாலும் பேசுவேன், நேரடியாக கூப்பிட்டாலும் போவேன், ஃபோன்லாம் பேசுவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சர்ச்சையான கருத்தை மீண்டும் பெருசாக்க கூடாது. ஏன்னா டிவிக்காரன் சொல்லியிருப்பது ஈகோவை கலர்ற மாதிரி இருக்குது. அண்ணாமலை பெஸ்ட்டு, நயினார் பெஸ்ட் இல்லை அப்படின்னு ஈகோவை கலர்ற மாதிரி இருக்கிறது. அதை தான் டிடிவியும் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையாக உதித்திருக்கின்றார். இந்த வார்த்தைக்கு பின்னாடி அண்ணாமலை இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை பற்றி கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். அதனால தான் அண்ணாமலை சொல்கிறாரு, உங்களுக்குள்ள கருத்தை வெளிப்படையாக வச்சுட்டீங்களே, கட்சியை பலப்படுத்த பாருங்க. அப்படி கட்சியை பலப்படுத்த பார்த்தீங்கன்னா தான் அதிமுகக்குள்ளே வரதா இல்லை NDA கூட்டணி இருக்கிறதா என்பதை பற்றி முடிவு செய்யலாம். எல்லாருமே அடுத்த கட்ட வேலையை பாருங்க அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பார். இன்னைக்கு நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் சரியா செயல்படலை, அண்ணாமலை சிறப்பாக செயல்பட்டார் என்ற கருத்து வருவதற்கு காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் முதல் சர்ச்சை. ஏன் அப்படி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடியுடன் வந்து நெருக்கமாக இருக்கின்றாராம் நயினார் நாகேந்திரன். ஆனால் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு தான் உறுதி அளித்திருக்கின்றாராம். என்ன உறுதி அளித்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, NDA கூட்டணி வெற்றி பெறும், கூட்டணி ஆட்சி தான் மலரும், துணை முதலமைச்சர் என்கின்ற பொழுது அது நயினார் நாகேந்திரன் கிடையாது, அண்ணாமலை தான். நாம் பேசிட்டோம். ஏன்னா தலைவர் பதவியை பொறுத்த வரைக்கும் நயினாருக்கு கொடுத்த உடனே அண்ணாமலை டம்மி ஆயிடுறாரு. ஸோ அப்போது அண்ணாமலைக்கு ஏதாவது ஒரு பெரிய பொறுப்பு தரணுமா இல்லையா? தேசிய அளவில் கட்சி பொறுப்பு கிடைக்க போகுது, ஆனால் மாநிலத்தில் துணை முதலமைச்சர் பொறுப்பு இது அமித்ஷா உறுதியளித்திருக்கின்றாராம். ஆனால் கால நீரோட்டம் என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடியுடன் யார் நெருக்கமாக இருக்கின்றார்களோ, எடப்பாடி சொல்கிறத கேட்டு யார் செயல்படுவாங்களோ, எடப்பாடி அது ஆடு இல்லை நாயின்னு சொன்னால் அது நாய் தான் அப்படின்னு வந்து மறுக்காமல் ஆமாஞ்சாமி யார் போடுறாங்களோ அவங்கள தான் எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சராக ஏற்றுக்குவார். ஸோ NDA கூட்டணியில் எடப்பாடி முடிவு செய்வது தான் எல்லாமே. இது நயினார் நாகேந்திரன் சொல்லியிருப்பதனால அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் நயினார் நாகேந்திரன் தான் துணை முதலமைச்சர். நம்ம அண்ணாமலை முரண்பாடுகளுடைய மொத்த உருவம், எடப்பாடியுடன் இணக்கம் இல்லை. அதனால் வெற்றி பெற்றாலும் நயினார் நாகேந்திரனுக்கு தான் துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கும், அண்ணாமலைக்கு கிடைக்காது. மத்தியில் அமைச்சர் பதவியோ எம்பியோ வேண்டாம் என்று சொல்லிட்டு தமிழ்நாட்டில் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும், அது அதிகாரம் மிக முக்கியமானது, வலிமையானது, அதற்காக துணை முதலமைச்சர் பதவி தர்றோம் என்று அமித்ஷா சொல்லியிருப்பதனால அது அண்ணாமலை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எடப்பாடியுடன் நெருக்கமாக இருந்து அதை தட்டி போக பார்க்கிறாரு. அதனால இதை விடக்கூடாது என்பதற்காக பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் அண்ணாமலை தான் தூண்டி விடுறாரு. அதனால தான் நம்முடைய ஓபிஎஸும் டிடிவியும் அங்கிருந்து வெளியே வந்தாங்க. இப்போ அண்ணாமலைக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடையாது என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதலமைச்சராகவே ஏற்றுக்க மாட்டோம், மாத்துங்க, NDA கூட்டணிக்கு வரோம் அப்படின்ற பிரச்சனையை கலப்புங்க அப்படின்னு அண்ணாமலை தாங்க சொன்னார் அப்படின்ற செய்தியானது ஓடுது. அண்ணாமலையினுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் அதிமுகக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்துவதும் NDA கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்துவோம் அண்ணாமலைக்கு துணை முதலமைச்சர் பதவியை உறுதிப்படுத்துவதற்காக மட்டும்தான், மற்றபடி எதற்காகவும் இல்லை. ஏன்னா இதே டிடிவி தினகரன் தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு தெளிவாக சொன்ன அவரு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகி, அந்த துரோகம் இருந்தால் எப்படி ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு வர்றது அப்படின்னு சொல்வது எந்த அளவுக்கு அந்தர் பெல்ட் அடிச்சது. அன்னைக்கு தொண்டர்களுக்கு நீங்க அறிவிக்கின்ற போது தெரியாதா? ஆனால் அண்ணாமலை தான் குத்தி விட்டாரு, தனக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கவில்லை என்பதனால அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியல. இரண்டாவது, இந்தியா டுடே என்று நினைக்கிறேன், அவங்க கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா மூட் ஆஃப் நேஷன் என்று சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆங்கில நிகழ்வில் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டார். அதில் தமிழ்நாட்டில் ஆன்டி இன்கம்பன்சியே இன்னும் வரலைங்க, கொஞ்சமாக தான் இருக்குது. திமுகவுக்கு எதிராக மக்கள் மனநிலை மாறலைங்க அப்படின்னு சொன்னதாகவும், இது திமுகவுக்கு ஆதரவாக அண்ணாமலை அவர்கள் செயல்படுவதனுடைய வடிவம் என்றும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணமாக அமைந்தது வந்து தினமலர் பத்திரிகை தான். தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை வருகின்ற போதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் திசை திருப்புவார், தலைவராக இருந்தார். இப்போது எடப்பாடி பழனிசாமி தூக்கம் இல்லாமல் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. திமுகவுக்கு எதிராக மக்களை தட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்றார்கள். திமுக இருக்கிற ஒவ்வொருத்தரும் எப்படி கொள்ளை அடிக்கிறான், அதில் மனித உறுப்புகள் கூட தப்பிக்கலையே அப்படின்னு அவலமான ஆட்சியை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்ற போது இன்னும் தமிழகத்தில் வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலை உருவாகவில்லை என்று அண்ணாமலை சொல்வது திமுகவுக்கு ஆதரவா போச்சு. இப்போ திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகமும் அண்ணாமலை பாத்தீங்களா சொல்லிட்டார் பாருங்க மக்களுடைய மனநிலையை, மக்கள் திமுகவுக்கு தான் ஆதரவா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை சொன்னதை பெருசா பேசிட்டு இருக்காங்க. இது அதிமுக இருக்கிறவங்களுக்கு பெரிய நெருடலை தருகிறது. அண்ணாமலை எப்படி ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு அதுக்கு அண்ணாமலை அவர்கள் நேற்றே மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி அளித்திருந்தார். அப்படி தவறா செய்தியை வெளியிட்ட அந்த ஊடகத்திடத்தையும் நான் கேட்டிருக்கேன், என்னங்க நான் ஆங்கிலத்தில் முப்பத்தி மூன்று நிமிடங்கள் பேசியிருக்கேன், ஏதோ ஒரு பார்ட் எடுத்து வைத்துக்கொண்டு தப்பா பிரசுரம் பண்ணிட்டீங்களே, திருத்தி வெளியிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். திருத்தி வெளியிடுவாங்க. ஆனால் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா இல்லை அப்படின்னு பார்க்கின்ற போது இப்போது திமுக மீது ஆன்டி இன்கம்பன்சி ஆனது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் டிசம்பர் மற்றும் ஜனவரி வாக்குல இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஆனது அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கின்ற போது அதை தேர்தல் வரைக்கும் கொண்டு செல்லலாம். இப்போதைக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் தெரியாம இருப்பதே நல்லதுதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்வார். சரி, ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் தெரியாம இருப்பது நல்லதா?
இல்லை அண்ணாமலை சொல்கிற மாதிரி இப்போது திமுக எதிராக ஆன்டி இன்கம்பன்சி கம்மியாக தான் இருக்கிறதா? அண்ணாமலை திமுக ஆதரவாக செயல்படுகின்றாரா? மக்கள் மனநிலையானது திமுக எதிராக மாறவே இல்லையா? அது டிசம்பர் மற்றும் ஜனவரி வாக்கில் தான் மாறணுமா? அப்போ தான் வாக்குகளாக மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை கொஞ்சம் மனசில் வச்சுக்கணுங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாட்சி புரிஞ்சாரோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனால் ஊடகமானது ஒட்டுமொத்தமாக ஒரு பொய்யை சொல்லிச்சு எடப்பாடி பழனிசாமியை ஏமாத்துறதுக்கு. ஏப்பா எடப்பாடி பழனிசாமி யாரோ ஒருவரால் முதலமைச்சராக கொண்டு வந்தாலும் சிறப்பாக செஞ்சிருக்காருப்பா, அருமையாக செஞ்சிருக்காருப்பா, மக்களிடையே எதிர்ப்பலையே இல்லைப்பா, சூப்பராக வெற்றி பெறுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தவறான முடிவு எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக போச்சு. ஆன்டி இன்கம்பன்ஸே கிடையாது, நம்ம ஆட்சிக்கு எதிராக மக்களே இல்லை, அப்புறம் என்னத்துக்கு சசிகலா, அப்புறம் என்னத்துக்கு டிடிவி, அப்புறம் என்னத்துக்கு பன்னீர்செல்வம் சொல்கிற ஆள்களாம் உள்ளே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அமித்ஷா சொன்னது கூட கேட்காம அரசியல் அதிரடி காட்டலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை இல்லை என்று சொன்ன ஊடகத்தினுடைய பொய்யை நம்ம எடப்பாடி பழனிசாமி நம்பினாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோத்தார். அதே மாதிரி தான் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது ஆளுங்கட்சியானது மெத்தன போக்குடன் செயல்படும். கடைசியில் அந்த ஆன்டி இன்கம்பன்சி மௌன புரட்சியாக ஏற்பட்டு அந்த ஆட்சியை வீழ்த்தும். அப்படிதான் எடப்பாடி பழனிசாமி வீழ்ந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இப்போதும் அண்ணாமலை தான் சொல்றார், பெருசாக ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது என்று சொல்லிட்டு ஊடகம் வந்து வேலை பார்த்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஆன்டி இன்கம்பன்சி என்ன என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு தீர்வை கண்டுவிடும் ஆளுங்கட்சி. அதற்கு பிறகு அவங்கள வீழ்த்தவே முடியாது. அதனால இப்போ ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் சரி அது வெளியே தெரியக்கூடாது என்பதுதான் அண்ணாமலை எண்ணம். ஏன்னா மக்களுடைய கோபமும் எழுச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் கடைசி நேர ஆவேசமும் கடைசி நேரம் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது அது பேரலையா மாறி புரட்சியா மாறி திமுக ஆட்சியை தூக்கி எறியும். எடப்பாடி பழனிசாமி அப்படிதான் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை என்று சொல்லி வீழ்த்தினாங்க. இப்போதும் அதே யுக்தி தான் அண்ணாமலை அவர்கள் கையில் எடுக்கின்றார் என்று நினைக்கின்றேன். ஏன்னா ஒரிசாவில் அப்படிதான் பெருசாக ஆன்டி இன்கம்பன்சி வந்து பார்த்தீங்கன்னா நவீன் பட்நாயக் மீது இல்லை. ஆனால் கடைசியில் தமிழன் ஒரிசாவை ஆள்வதா என்ற ஒத்த வார்த்தை ஒரிசாவையே மாற்றி அமைத்தது. அந்த மாதிரியான ஒத்த பிரச்சனையானது தலை தூக்கும் தேர்தல் நெருக்கத்தில் அதை ஆன்டி இன்கம்பன்சியை மாற்றி திமுக ஆட்சி அப்புறப்படுத்தலாம் என்று சொன்னார். அதுலேயும் பல்வேறுபட்ட விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறாரு. நான் ஏன் தலைவராக இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, திராவிட கட்சிகள் இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்று ஏன் சொல்றேன் அப்படின்ற எல்லா விஷயத்தும் மனம் திறந்து அந்த இந்தியா டுடேயோட நிகழ்ச்சியில் அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. அதனால ஆன்டி இன்கம்பன்சி இப்போ இருந்தாலும் அது சரி செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக களத்தில் இறங்கிடும். அதனால் ஆன்டி இன்கம்பன்சி பற்றி அதிகமாக பேசாமல் நம்ம வேலையை திமுக எதிராக பார்ப்போம், நம்ம வெற்றி பெறுவோம் என்பதுதான் அதனுடைய எண்ணம். அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆன்டி இன்கம்பன்சியை பற்றி மக்களுடைய எதிர்ப்பு மனநிலையை பற்றி தப்பாக எதுவும் பேசலை, தவறான செய்தி எதுவும் சொல்லலை. அதிமுகவினரும் அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறவங்களும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் தொண்டாமுத்தூர் பக்கத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு ஏக்கரா நிலம் வாங்கியிருக்காராம். அந்த பதினாலு ஏக்கரா நிலத்தை பதிவு செய்வதற்கு எண்பது கோடி ரூபாய் ஆயிருக்குமா. ஆனால் அது ஒரு நாலரை கோடி ரூபாய்க்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை பதிவு செய்து விட்டாராம் அண்ணாமலை. பத்தியா எந்த அளவுக்கு பத்திரப்பதிவுத்துறையை ஏமாத்திருக்காரு. இவர் எம்எல்ஏ கிடையாது, ஆளுங்கட்சியினுடைய அரசியல் தலைவரும் கிடையாது, இத்தனைக்கும் இப்போது கட்சியில் பெரிய தலைவராகவும் இல்லை. ஆனால் நேர்மையை பற்றி பேசுகிறவர் எந்த அளவுக்கு பத்திரப்பதிவுத்துறையை ஏமாத்திருக்காரு. திமுக அவருக்கு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பத்திரப்பதிவினுடைய அலுவலகத்துக்கே போகாமல் வீட்டுக்கு வந்து தொண்டாமுத்தூரில் வாங்கியிருக்கக்கூடிய பதினாலு ஏக்கரா நிலத்தையும் கையெழுத்து போட சொல்லி போயிருக்காங்க. அந்த அளவுக்கு திமுகவுடன் இணக்கமாக இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிலத்தை வாங்கி குயிக்காக விற்று காசு பார்த்தவர். அதே மாதிரி தான் இப்போ தொண்டாமுத்தூர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கோடி ரூபாய்க்கு பதிவு செய்ய வேண்டியதை நாலரை கோடி ரூபாய்க்கு பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதனால் இவரெல்லாம் நேர்மையான ஆளெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து நிலம் வாங்குறதுக்கு எங்கே பணம் வந்தது? அப்படியே பணம் வந்தாலும் சரி அதை முறைகேடாக வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு காட்டி நிலத்தை வாங்கியிருக்கிற அவரு பதிவு செய்வதிலும் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடுல ஈடுபட்டிருக்காரு. திமுக கண்டுக்காம விட்டுருது. அதுக்கு காரணம் திமுகவுக்கு எதிராக இப்போதெல்லாம் அண்ணாமலை பேசுறது கிடையாது. அதனால் திமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் இடையில அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாம் கூட வருமான வரி கட்டுவோம். அப்போ வருமான வரி கட்டுகின்ற பொழுது அந்த வருமான வரி எந்த அளவுக்கு நமக்கு குறைவாக இருக்கும், நமக்கு லாபம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வரி கட்டுகின்ற பொழுது ஆடிட்டரை வச்சு எது எதெல்லாம் சரி பண்ண முடியுமோ அதெல்லாம் சரி பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா வரி கட்டுறோம். அது நம்முடைய லாபத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம் தக்க வைத்து கொண்டு அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு வரி குறைவாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வரியும் குறைவாக கொடுப்போம். ஆனால் அந்த வரி கொடுப்பதிலும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதனால ஆடிட்டரை பயன்படுத்தணும். அதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு பத்திரப்பதிவாக இருந்தாலும் சரி, பத்திரப்பதிவுத்துறைக்கு போனாங்கன்னா இந்த பாருங்க, நீங்கள் இந்த மாதிரி அந்த நிலத்தை பதிவு பண்ணீங்கன்னா இவ்வளோ ரூபாகும், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா பதிவு இப்படி ஆகும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அனுபவசாலிகளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லுவாங்க. அந்த தருணத்தில் நமக்கு எது சரியாக படுதோ அந்த அளவுக்கு தான் அந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்வோம். ஏன்னா வாங்கினதே கோடிக்கணக்கான ரூபாய், அதில் எண்பது கோடி ரூபாய் கொடுத்து பதிவு பண்ணோம்னா என்ன ஆகிறது? அதனால் நமக்கு லாபம் எதுவாக இருக்குமோ அதை தான் நம்ம பயன்படுத்துவோம். இதில் நாட்டை ஏமாத்துறது, பத்திரப்பதிவுத்துறை ஏமாத்துறது, ரெண்டாவது திமுகவுக்கு ஆதரவாக இருப்பது. அண்ணாமலை எந்த அளவுக்கு திமுகவுக்கு நெருக்கமாக இருந்தால் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரப்பதிவில் கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பல ஆளுமைகள் வந்து இப்படி தான். நம்மெல்லாம் பணம் மாற்றுறதுக்கு வரிசையில் நின்னோம். ஆனால் பெரிய பெரிய பணக்காரங்க நடிகர்லாம் போய் பணம் மாற்றுறதுக்கு வரிசையில் இருந்தாங்க. அப்போ அவங்களாம் எப்படி பணத்தை மாற்றினாங்க?
ஸோ இதை பற்றியெல்லாம் திங்க் பண்ணிங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பத்திரப்பதிவு துறையில் ஏமாத்திருக்கிறாரா? எனக்கு தெரிஞ்சு ஏமாத்திருக்கின்றார். எனக்கு ஒரு டவுட்டே இருக்குது. அண்ணாமலைக்கு பதினாலு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறதுக்கு எங்கே காசு வந்தது என்பதே கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது. எண்பது கோடி ரூபாய்க்கு பத்திரமே வாங்கக்கூடிய அளவுக்கு பெரிய தொகையை போட்டு அந்த பக்கம் நிலம் வாங்கியிருக்கான்னா எங்கேருந்து பணம் வந்திருக்குது என்று கூட தான் எனக்கு எண்ணமாக இருக்குது. அதனால் மற்றவளாம் என்னோ நல்லவ மாதிரியும் அண்ணாமலை என்னோ கெட்டவ மாதிரியும் பேசுறது எனக்கு பிடிக்கல. சரி, இதெல்லாம் அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். இதுக்கெல்லாம் அண்ணாமலை பதில் சொல்லுவாரா என்பதெல்லாம் தெரியல. அதெல்லாம் தட்டி விட்டு போயிட்டே இருப்போம். அதற்கு பிறகு நம்முடைய விஜயை பற்றி பேசினார். சூப்பரான விடயங்கள். அவர் பிரச்சாரத்துக்கு வருகின்றாராம். சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வருவாராம். கால் மணி நேரம் தான் பேசுவாராம். அதனால் இருபத்தி நான்கு மணி நேரம் களத்தில் இருக்கிற மட்டும்தான் வந்து மக்கள் நம்புவாங்க, அவனுக்கு வாக்களிப்பாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை வருவேன், ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வருவேன், அதுவும் பதினஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறது? இவங்கெல்லாம் சீசன் பாலிட்டிஷியன், இவங்களை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. அது இல்லாமல் நான் ஒரு இடத்துல வந்து பிரச்சாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு இடத்த கேட்குறேன். ஆனால் திமுக அரசாங்கமானது, திமுக காவல்துறையானது அனுமதிக்க மாட்டுறது, எங்களை பார்த்து பயப்படுது. ஸோ திமுக மாற்று தவேக்கா தான் அப்படின்னு சொல்கிற விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏன் இந்த இடத்துல போட்டால் தான் விஜய் வந்து பார்ப்பாங்களா? தள்ளி போட்டால் விஜய் வந்து பார்க்க மாட்டாங்களா? அந்த அளவுக்கு தான் உங்களுடைய செல்வாக்கு இருக்குதா? அது மட்டும் இல்லை, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மட்டும்தானே மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி மறுப்பு தெரிவித்தா நீதிமன்றத்துக்கு போங்க. மொத்தத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் உன் கட்சிக்காரனும் களத்தில் இல்லை, நீயும் களத்தில் இல்லை, அப்புறம் உனக்கு எவன்டா ஓட்டு போடுவான் அப்படின்னு நம்முடைய விஜய் அவர்களை வச்சு செஞ்சிருக்கிறாரு. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மாற்றத்தை உண்டாக்கணும் அப்படின்லாம் வரல. திமுகக்கு எதிராக தவெக சினிமாவில் நம்ம ஃபேமஸாக இருக்கிறோம். அதிமுகவுக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள் போகக்கூடாது என்பதற்காகவே அவர் களத்துக்கு வந்திருக்கிறார். மாற்றத்தை உண்டு பண்ணணும் என்பதற்காக கிடையாது. மாற்றத்தை உண்டு பண்ணணும் என்று நினைச்சிருந்தார்னா தூங்கி இருக்கவே மாட்டார். எடப்பாடி பழனிசாமி எங்கே தூங்குறார் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் எப்படி நம்முடைய கமலஹாசன் அவர்களை அரசியல் களத்துக்கு கூட்டின்னு வந்து திமுக வெற்றி பெற வச்சாங்களோ, இப்போ விஜய் அவர்களை கூட்டின்னு வந்து திமுக மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உண்டாக்கியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்கள் சொல்லுவதை பார்க்கின்ற பொழுது NDA கூட்டணியில் இனிமேல் பிரச்சனை வராது போல இருக்குது. என்னை பற்றி தானே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் சர்ச்சை கிளப்பிட்டு இருக்காங்க, அதை பற்றி நானே கவலைப்படலை. ரெண்டாவது, நயினார் வந்து சரியாக செயல்படல, நான் சரியாக செயல்படுறேன்னு சொல்கிறாங்களா? எனக்கும் நயினாருக்கும் இடையில சண்டை முட்டி விடுறாங்களா? அதையும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நம்ம செங்கோட்டையன் அவர்கள் போய் அமித்ஷாவை சந்திச்சாரா? அது தொடர்பாக எடப்பாடியே அலட்டிக்கல, அதனால் அங்கேயும் பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் எந்த மட்டத்திலும் சரி பிரச்சனை கிடையாது. ஏன்னா அமித்ஷா வந்து எடப்பாடி கிட்ட பேசிட்டார், ஏன் செங்கோட்டையனை சந்தித்தேன் என்ற விஷயம் தொடர்பாக. அதனால அதிமுக NDA கூட்டணிக்குள்ள பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க, அது அது கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்போ கிடையாது. எல்லோரும் உங்கள் வேலையை போய் பாருங்கடா, ஏன்டா கலக மூட்டத்திலே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது அண்ணாமலையுடைய செய்தி நேற்று மதுரையில் பத்திரிகையாளர் முன்பாக தெரிவித்தது. நீங்கள் சொல்லுங்கள், NDA கூட்டணியை இணக்கம் ஏற்பட்டு விட்டதா? இனி பிரச்சனை வராதா? நன்றி.